குரு வந்து இப்ப நல்லா இருக்கிறாரு, உங்களோட ஜாதக அமைப்புல வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு ஃப்ரீக்வன்சி ரிசீவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியா பயங்கரமான ஒரு எக்ஸ்பென்ஷனை கொடுப்பாரு பயிற்சிகள்ல, ரைட்டுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து முழுக்க குழந்தைக்கு காரகர். ஒரு ஜாதகத்துல வந்து அவங்களோட பிறந்த குழந்தைகளாகட்டும் குழந்தைகளோட வளர்ச்சிக்கு உங்களுக்கு காரகர் குரு தான். குரு ஒரு ஜாதக ரீதியா நல்லா இருக்கான்னு வைங்களேன், நல்ல பெயர்ச்சி காலத்துல நல்ல இடத்துல போய் அவர் இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட லக்ன அமைப்பின் தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கான மேன்மைகள், ரைட்டுங்களா? ஒரு பையனை வந்து அப்ராட் அனுப்பணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு உடனே இது பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா வந்து லைக் மே மந்த் அப்படிங்கும்போது ஜூன் ஜூலைல ஒரு அகாடமிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி மேரேஜ் ரொம்ப நாள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா பயிற்சி ஆகிற டைம்ல உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு இதுவாக குரு உங்களுக்கு கொடுக்குங்க. குருவான நெகட்டிவ் பார்ட், ஒரு நெகட்டிவ் போர்ஷனாக அவங்களோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன்கள் ஜாஸ்தி ஆகும் உங்களுக்கு, ரைட்டுங்களா? இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா திருமணத்துல தாமதமாகும் உங்களுக்கு. குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தைகள் பேச்சுகளை கேட்க மாட்டாங்க. இது எல்லாமே வந்து அவங்களோட ராசிகள் நட்சத்திரத்தின் அடிப்படையில கிடையாது, அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம இதை சொல்றோம்.